பாராளுமன்றத்திலே நடைபெற்ற நீதி அமைச்சுக்கு கீழே நடைபெற்ற விவாதத்தின் பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால போலீசார் திருகோணமலையில் அகற்றப்பட்ட சட்டவிரோத புத்த விகாரை கட்டுவதற்கான புத்த சிலையை திருகோணமலை கடைப்பரப்பிலே வைக்கப்பட்ட அந்த செயல்பாடுகளுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகளை தலைகீழாக மாற்றி இன்றைக்கு காலையிலே ஆனந்த விஜயபால அமைச்சர் போலீசாரிடம் உத்தரவு விட்டு அந்த புத்த விகாரையை தொடர்ந்து கட்டுவதற்கும் அந்த புத்த சிலையை சட்டவிரோதமாக வைக்கப்பட்டதை தொடர்ந்தும் அதை அந்த சட்டவிரோத செயலை தொடருவதற்கும் அனுமதி வழங்கியதாக பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார். இந்த செயல் மிக தெளிவாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்களே குறிப்பிடுகின்ற இதுக்கு முதல் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சியில இருந்த தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட இனவாத அரசாங்கங்களுடைய செயல்பாடுகள் ஏ போலேயே தேசிய மக்கள் சக்தியும் செயல்படுகின்றது என்பதை நிரூபித்திருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் தேசிய மக்கள் சக்திக்கு கீழேயும் மக்கள் பெரிய அளவில் வந்து கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக இந்த இலங்கை தீவிலே முன்னெடுக்கப்பட்ட இனவாத மற்றும் ஊழல் மோசடிகள் போன்ற செயல்பாடுகள் அனைத்தையும் மாற்றி அமைத்து ஒரு க அரசியல் கலாச்சார மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆணையை வழங்கினாலும் தேசிய மக்கள் சக்தி மக்கள் மட்டத்திலே வெல்லுவதற்கு அவர்கள் அவ்வகையான ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று குறிப்பிட்டு ஆணையை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் நடை நடந்து கொண்ட போன்றதை இவர்களும் ஒரு இனவாத கோணத்திலே நடை நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை இந்தியான் செயல்பாடுகளை மீண்டும் மீண்டும் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இதுக்கு முதல் தையிட்டியிலே வந்து மிக தெளிவாக ஒரு சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட பொழுது அதை உடனடியாக வந்து அகற்றாமல் அதையும் படிப்படியாக வந்து அஹ், அதால பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு அஹ், அவர்கள் வடமாகாண ஆளுநர் ஊடாக செயல்படுவதற்கு முயற்சித்து அதெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கின்ற ஒரு இடத்துல அவர்கள் அதிலே வந்து மௌனம் காக்கிறார்கள். இன்றைக்கு திருகோணமலையிலே வந்து சட்டவிரோதமான செயல்பாடுகள் என்று தெரிஞ்சு கொண்டு அஹ், இறுதியில வந்து அஹ், தங்களுடைய அஹ், இனவாத சிங்கள பேரினவாத அஹ், உள் போக்கை வெளிப்படுத்துகின்ற வகையிலே அஹ், அந்த செயல்பாடுகளை ஆமோதிக்கிற வகையிலே வந்து அவர்கள் நேற்று எடுத்த அஹ், அவர்களுடைய முடிவை மாற்றி அமைச்சு அஹ், இன்றைக்கு பேரினவாதத்தை அவர்கள் அஹ், மீண்டும் அஹ், ஸ்தாபித்திருக்கின்றார்கள். சிங்கள முஸ்லிம் மக்களும் இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் கண்டித்து அஹ், இதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும். அதே போன்று அனைத்து தமிழ் மக்களும் கட்சி பேதங்களுக்கு அப்பால இந்த மோசமான மக்கள் வழங்கின அமோக ஆணைக்கு எதிராக செயல்படுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவும், அதே போன்று அஹ், இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராகவும் அஹ், குரல் கொடுப்பதற்கு அஹ், முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் மக்களுக்கு உரித்தான விஷயம் என்ன? இது அஹ், சிங்கள முஸ்லிம் மக்களும் அஹ், தங்களோட மனசாட்சியை தொட்டு அஹ், செயல்பட வேண்டிய ஒரு தருணம். அனைத்து தரப்பினரும் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு செயல் அஹ், வடிவத்தை கொடுக்கக்கூடிய அஹ், ஒரு வேலை திட்டத்துக்கு நாங்கள் அஹ், இணங்க வேண்டும் என்றும் அஹ், நான் கேட்டுக்கொள்ள அஹ், விரும்புகின்றேன்.